வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் மேற்கே முன்னேறி சென்று மேலும் ஜூன் 9ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து அரபிக்கடலில் இறங்கி சற்று தீவிரமடைந்து ஜூன் 9, 10, 11, 12 தேதிகளில் சற்று தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவுக்கு தீவிரப்படுத்த இருக்கிறது. மேலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு மும்பைக்கு சற்று வடக்குப்புறமாக தரையில் ஏறி செயலிழந்து வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே புதுச்சேரி, கடலூர், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா, கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மகாராஷ்டிராவுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் முன்னேறி மேற்கு பகுதியிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொடைக்கானலுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு லேசான மிதமான மழையாகவும், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மீண்டும் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளை ஜூன் மாதம் 7ஆம் தேதி தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி காற்று பகுதிக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக நாளை ஜூன் மாதம் 7ஆம் தேதி. ஜூன் மாதம் 8ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூன் 8ஆம் தேதி. இதன் காரணமாக தமிழகத்திலும் தொடர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர்ந்து ஜூன் 8ஆம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 9ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். இதன் காரணமாக பொள்ளாச்சிக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஜூன் 8ஐ விட 9, 10, 11, 12 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென் பகுதிக்கு, தென் மாவட்டங்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூன் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகு வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் அடைந்திருந்தாலும் வருகிற ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இப்போதைக்கு ஜூன் 6ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது.
அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் பெரும்பாலும் மேற்கு பகுதி மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை நாளை ஜூன் 7ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 8ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை ஜூன் 7, 8, 9 தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் லேசான மிதமான மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே பெரும்பாலும் மேற்கு பகுதி தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, கோட்டை, ஹம்மந்தோட்டை, சிலாபம், ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான மழைப்பொழிவு வருகிற ஜூன் 10ஆம் தேதி வரை மழை கிடைக்க ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். பெரும்பாலும் மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் இந்த முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு மீனவர் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு வெப்பச்சலன மழை சற்று தீவிரமடைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்களில் தொடர வாய்ப்புள்ளது. மீண்டும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வருகிற ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 5:59. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:37. அமாவாசை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.